மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கள்ளழகர் திருக்கோயில் சித்திரை திருவிழா துவக்க நிகழ்வாக கொட்டகை முகூர்த்தகால் ஊன்றும் நிகழ்வு இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழாவின் துவக்க நிகழ்வாக அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில் சார்பில் மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் கொட்டகை முகூர்த்தக்கால் நடும் நிகழ்ச்சியுடன் இன்று விழா கோலாகலமாக தொடங்கியது. விழாவையொட்டி 1000 பொன் சப்பரத்தில் வைக்கப்படும் யாழி முகத்திற்கு பூஜைகள் செய்யப்பட்டு கொட்டகை அமைக்க முகூர்த்தக்கால் ஊன்றும் நிகழ்வு இன்று வேத மந்திரங்கள் மங்கள வாத்தியங்கள் முழங்கிட நடைபெற்றது. மதுரை கள்ளழகர் கோயில் கொட்டகை முகூர்த்தத்துடன் துவங்கியுள்ள நிலையில் மீனாட்சி அம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழா வாஸ்துசாந்தியுடன் வரும் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்குகிறது. தொடர்ந்து சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வுகளாக வரும் 6ஆம் தேதி இரவு மீனாட்சியம்மனுக்கு பட்டாபிஷேகமும், 7ஆம் தேதி மீனாட்சி அம்மன் திக்கு விஜயம், 8ஆம் தேதி மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும், 9ஆம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெறுகிறது. இதேபோன்று மதுரை தல்லாகுளத்தில் வரும் 11ஆம் தேதி கள்ளழகரை எதிர்கொண்டு அழைக்கும் எதிர்சேவையும் விழாவின் சிகர நிகழ்ச்சியாக வரும் 12ஆம் தேதி அதிகாலை கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளும் நிகழ்வும் நடைபெறுகிறது. ஏற்கனவே மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா ஆரம்ப நிகழ்வாக முகூர்த்தக்கால் நடும் விழா நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் இன்று மதுரை கள்ளழகர் திருக்கோயில் சித்திரை திருவிழா கொட்டகை முகூர்த்தகால் ஊன்றும் நிகழ்வுடன் கோலாகலமாக துவங்கியுள்ள நிலையில் மதுரை மாநகரம் விழா கோலம் காண தயாராகி வருகிறது.
எனவே தான் அழகர் உடனே தன்னுடைய பிரதிபிம்பத்தை தனக்கு முன்னாடி அவருக்கு காமிச்சாராம். அதனால் பின்னாடி இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு அவருடைய பிரதிபிம்பத்தை பார்த்துட்டே அவருக்கு கைங்கரியம் பண்ணிட்டு வந்தாராம் மலையத்துவஜ பாண்டியன். அதனால தான் அவருக்கு முன்னாடி இந்த பல்லக்கில் அழகரிலிருந்து வரக்கூடிய அந்த எதிர் சேவை பல்லக்கில் கண்ணாடி வச்சு அழகருடைய திருமேனி பின்னாடி இருக்கிறவனுக்கும் தெரிகிற மாதிரியான ஒரு பாவனை நம்ம பிற்காலத்தில் ஏற்பட்ட அந்த அலங்காரங்களாக ஏற்பட்டப்பட்டிருக்கிறதுங்கிற செய்தியெல்லாம் தெரிய வருது. அவர் அந்த ஆலவட்டம் கைங்கரியம் பண்ணிட்டு வந்த அந்த கைங்கரியத்தை இன்றைக்கும் பக்தர்கள் எல்லாம் விரதமாக இருந்து அந்த விசிறி வீசக்கூடுது அப்படிங்கக்கூடிய திருவிழா விசிறி வீசி பக்தர்களுக்கு பகவானுக்கும் வரக்கூடிய பாகவதர்களுக்கும் விசிறி வீசக்கூடியது அப்படிங்கிறது அந்த சரித்திர தொடர்பானது இன்று வரைக்கும் நாமும் சேவிச்சுருக்கோம். வேறு எந்த திருவிழாக்களுமே இல்லாத ஒரு சிறப்பு அந்த விசிறி வீசுறதுங்கிறதெல்லாம். இந்த மாதிரியான அநேகமான தொன்மையான வழக்கங்களை உள்ளடக்கிய திருவிழா இந்த திருவிழா. இந்த திருவிழா வழக்கம் போல் இந்த வருடமும் அழகர்களிலிருந்து கள்ளழகர் திருக்கோலத்தில் புறப்பாடாகி தலாவளம் நம்ம இருக்கக்கூடிய இந்த தல்லாகுளம் பெருமாளுக்கு எழுந்தருளி தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளி ஆண்டாளுடைய மாலையை சாட்டிக்கொண்டு மறுநாள் வண்டியூரிலும் சேஷவானத்திலும் அதன் பின்னர் கருடவானத்தில் தேனூர் மண்டபத்தில் வைத்து கருடவானத்தில் மண்டபமணியூர் சாப விமோசனம் கொடுக்க வைபவங்கள் வழக்கம் போல சிறப்பாக நடைபெற உள்ளது. இன்று காலை நமக்கு இன்று நடந்த நிகழ்ச்சியானது 1000 பொன் சப்பரத்திற்கு தலை அலங்காரம் எனக்கூடியதான ஒரு நிகழ்ச்சி. திருமலை நாயக்கர் இந்த இரண்டு திருவிழாவையும் அதாவது அழகர் திருவிழாவையும் மீனாட்சியுடைய திருவிழாவையும் ஒன்றுபடுத்திய காரணத்தினால் அவர் ஒரு சப்பரம் ஒன்று தயார் பண்ணுறாரு. தை மாதம் முதல் அந்த சப்பரமானது தயார் செய்யப்பட்டு இன்று அது பூர்த்தியாகுது. அதனுடைய ஸ்தூபி பிரதிஷ்டையாக தலை அலங்காரமாக இந்த யாழித்தலையை இன்றைக்கி பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு வைபவமானது இன்று இங்கு நடைபெற்றது. அதோடு கூட தல்லாளம் பெருமாள் கோயில் இது திருவிழாவினுடைய முதல் மண்டபப்படியாக இருக்கக்கூடியதான இந்த தல்லாளம் பெருமாள் கோயிலில் முகூர்த்த கால் வைபவம் நடைபெற்றது. இன்று மதியம் 11 மணி முதல் 12 மணிக்குள்ளாக இன்று இந்த திருவிழாவுக்கு முக்கிய நோக்கமான மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கக்கூடிய வைபவம் நடக்கக்கூடிய தேனூர் மண்டபத்தில் வச்சு முகூர்த்தக்கால் வைபவம் நடைபெற உள்ளது. எனவே பக்த கோடிகள் அனைவரும் பாதுகாப்பாக அழகரை வந்து தரிசனம் பண்ணி அழகருடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரராகுமாறு அன்போடு அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.